ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I hope எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். இந்த Vlog வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அடுத்தது. விநாயகர் சதுர்த்தி எப்படி செலிப்ரேட் பண்ணியிருந்தேன், என்னென்ன பொருள் எல்லாமே வாங்கியிருந்தேன் அண்ட் அது கூடவே வந்து என்ன பிரசாதம் எல்லாம் ரெடி பண்ணியிருந்தேன்னு சொல்லி ஃபுல் vlog-ஆக எடுத்திருந்தேன். ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோ போஸ்ட் பண்ணி, அதனால இந்த வாட்டி லாங் வீடியோ எடுக்கலாமேன்னு எடுத்திருந்தேன். மார்னிங் எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆகி எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கடைக்கு போய் வந்து எல்லா திங்ஸுமே வாங்கிட்டு வந்திருந்தேன். ரொம்ப சின்ன வயசுலேருந்தே நாங்கள் தனியாகவே வந்து செலிப்ரேட் பண்ணுவோம் விநாயகர் சதுர்த்தி எல்லாமே. அம்மாவுக்கு ஒர்க் இருக்கிறதுனால நானும் அக்காவுமே வந்து தனியாக செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ that வந்து என்ன பொருள் வாங்கணும், சாமிக்கு என்ன வைக்கணும், அது எல்லாமே எங்களுக்கு ஓரளவு தெரியும் ஸ்கூல் டேஸ்லேருந்து. அதனால் ஈஸியாக இருக்கும் மேனேஜ் பண்ணுறதுக்கு. இன்றைக்கி வந்து தனியாகவே நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஏன்னா அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, இப்போ நான் மட்டும் தான் வீட்டில். ஸோ நம்ம தான் எல்லாமே ரெடி பண்ணணுன்னு சொல்லிட்டு எல்லாமே போயிட்டு கரெக்டாக வாங்கிட்டு வந்துட்டேன். நிறைய ரெசிபிஸ் பார்த்து வச்சுருந்தேன் செய்யணும்னு சொல்லிட்டு. அண்ட் பால் கொழுக்கட்டை, லட்டு இதெல்லாமே ரெடி பண்ணணுன்னு பிளானில் இருந்தது. ஆனால் அந்த டைமில் வந்து டைம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த மணிக்குள்ளே சாமி கும்பிடணும், நல்ல நேரம் அப்படிலாம் பார்க்குறதுனால எந்த இது கரெக்டாக செய்ய முடியுமோ சொல்லி அதுக்கேற்ற மாதிரி டிஷ்ஷை மாற்றிடுவேன் எப்போவுமே. இந்த வாட்டி அப்படி தான் பால் கொழுக்கட்டை செய்கிற ஐடியாவில் ஆரம்பித்தேன். பட் அதுக்கப்புறம் பால் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு டைம் இருக்காது, நம்ம டேரெக்டாக பூர்ணம் வச்சு கொழுக்கட்டை ரெடி பண்ணலான்னு சொல்லி அது ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃபர்ஸ்ட்டு வந்து அரிசி மாவில் வந்து கொஞ்சமாக சுடு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அது கூட வந்து எங்கள் வீட்டில் அச்சு இருக்கும். அந்த அச்சில் வந்து பண்ணால் இன்னுமே ஷேப் நல்லாயிருக்கும். நம்ம கையில் என்ன தான் வந்து பண்ணாலுமே அந்தளவு வந்து ஷேப் இருக்காது அந்த பிள்ளையார் ஒக்க வைக்கிற மாதிரி. ஸோ அச்சில் வந்து ஒரு 3-4 பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிறது எல்லாமே நார்மல் கையில் பிடிச்சிட்டேன். அச்சில் இருக்கிறது வந்து மாவு கொஞ்சம் அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த கையில் நம்ம பிடிக்கிறது வந்து மாவு அண்ட் சுகர் எல்லாமே கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து 3 ஃபில்லிங் வச்சுருந்தேன். ஃபர்ஸ்ட் வந்து வெல்லம் வச்சுக்கிட்டேன். அது கூடவே வந்து உடச்சக்கல்ல வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்திருந்தேன், அதையும் சேர்த்து அதுக்கப்புறம் துருவின தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் வெல்லம், மறுபடியும் உடச்சக்கல்ல வச்சு மாவு வச்சு க்ளோஸ் பண்ணி நல்லா டைட்டாக எடுத்துகிட்டா அந்த ஷேப் வந்து ப்ராப்பராக வரும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். சுகர் இல்லாமல் வெல்லம் வச்சு செய்யும்போது இன்னும் நல்லாயிருக்கும். ஸ்டஃபிங் ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போதே அப்படியே சைடில் இட்லி பாத்திரத்தில் வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டேன். ஒரு 10 மினிட்ஸ் வந்து வேக வச்சிடலான்னு சொல்லிட்டு இதை அப்படியே ஃபில் பண்ணிகிட்ருக்க கேப்பில் அந்த வேலையும் சைடில் பார்த்துட்டேன். அதில் அப்படியே வந்து ஒரு 10 மினிட்ஸ்க்கு குக் பண்ணி எடுத்தோன்னா நம்ம சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். அண்ட் அது கூடவே வந்து கடலை, அதுக்கப்புறம் சக்கரை பொங்கலும் ரெடி பண்ணியிருந்தேன். அந்த ரெண்டுமே வந்து ரொம்ப ஈஸி தான். அதனால் நான் பெருசாக அது வீடியோ எடுக்கலை, கொழுக்கட்டை மட்டும் தான் எடுத்திருந்தேன். அதுவுமே பால் கொழுக்கட்டை செய்கிற ஐடியாவில் இருந்தேன், அதனால தான் வீடியோவே ஆரம்பித்தேன். பட் கடைசியில் டைம் கொஞ்சம் கன்சியூம் ஆகும்னு சொல்லிட்டு அப்படியே பிளானை மாற்றி டிஷ்ஷே மாற்றிட்டேன். இந்த சாமி கும்பிட்றதுக்கு வந்து ரெடி பண்ணுறதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து பிரசாதம் ரெடி பண்ணுறது தான். அதுவும் நானே வந்து பார்த்து பார்த்து எல்லாமே ரெடி பண்ணும்போது எனக்கு ஏதோ ரொம்ப ஃபுல் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும், சாமிக்கு வந்து நம்மளே எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு. அதனால் எப்போவுமே வந்து ரொம்ப அதிகமாக நானே தான் வந்து நானே செய்கிறேன் சாமிக்குன்னு சொல்லி சக்கரை பொங்கலாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலுமே நானே செய்கிறேன்னு சொல்லி செஞ்சுருவேன் வீட்டில்.
சைட் பை சைடு அப்படியே சக்கரை பொங்கலும் அங்கே ரெடி பண்ணிவிட்டு அது கூடவே வந்து நெய் போட்டு நல்லா முந்திரி திராட்சை எல்லாம் வறுத்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சக்கரை பொங்கல் வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்தது இன்றைக்கி. அண்ட் அது கூடவே வந்து கடலையும் வேக வச்சு சைடில் எடுத்து அதையும் தாளித்து கொட்டிட்டேன். ஸோ இப்போ பிரசாத வேலை எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சாச்சு. திங்ஸும் வாங்கியாச்சு, பிரசாதம் முடிச்சாச்சு. இனிமேல் வந்து சாமிக்கு ரெடி பண்ணுற வேலை தான். ஃபர்ஸ்ட் வந்து சாமி போய் வாங்கிட்டு வரணும். அதனால் ஃபர்ஸ்ட் கோலம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா சாமியை கூட்டு வரலாம் வீட்டுக்குன்னு சொல்லிட்டு கோலம்லாம் போட்டதுக்கப்புறமா சாமி வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். நான் எப்போவுமே சாமி வாங்கிட்டு அப்படியே டேரெக்டாக வீட்டில் கொண்டு வந்து வச்சுருவேன். ஆனால் அதுக்கப்புறம் ஆஃபீஸில் எல்லாம் பேசிகிட்டு இருந்தோம், எந்த மாதிரி சாமி உங்கள் வீட்டில் வந்தது, என்ன டிசைன்லாம் கேட்டுகிட்டு இருக்கும்போது தான் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க ஆரத்தி காமிச்சிட்டு தான் வீட்டுக்கு கொண்டு வருவோம் அண்ட் செயின் மாட்டி விடுவோம் அப்படின்னு. அது வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணதில்லை. சரி இனிமேல் நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது வந்து அதையும் ஆட் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு நோட் பண்ணி வச்சுக்கிட்டேன். மறக்காமல் ஆரத்தி காட்டணும் அண்ட் செயினும் போடணும். அது ரீசன் என்னென்னு எனக்கு தெரியல, அது தெரிஞ்சிருந்தால் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வாங்கிட்டு வந்த பிள்ளையார் கூட அப்படியே வீட்டில் இருக்க குட்டி குட்டி பிள்ளையாரையும் சேர்த்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இந்த 5 பிள்ளையாருக்குமே ஒரு ஒரு இடத்துல வாங்கினது. ஃபர்ஸ்ட் இருக்க ப்ளூ பிள்ளையார் வந்து பீச்சில் வாங்கினது. அண்ட் செகண்ட் ஒன் வந்து மகாபலிபுரம், தேர்ட் ஒன் வந்து அக்காவுக்கு கிஃப்டாக வந்துச்சு. அண்ட் ஃபோர்த் ஒன் வந்து அக்கா மூணார் போயிருக்கும் போது அம்மாவுக்கு கிஃப்டாக வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த லாஸ்ட் ஒன் வந்து ரொம்ப ஸ்பெஷல். விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி கடைக்கே வந்திருந்தது. ஸோ அது வந்து ரொம்ப ஸ்பெஷலான விநாயகர் எங்களுக்கு. எல்லாத்துக்குமே பூ வச்சு அலங்காரம் எல்லாம் பண்ணி முடிச்சிட்டேன். வாங்கிட்டு வந்திருக்க பழம் எல்லாமே அப்படியே சாமிக்கு ஒன் பை ஒன்னாக அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். போமோகிரனேட், ஆப்பிள், ஆரஞ்சு, கரும்பு, கார்ன் அந்த மாதிரி எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேன். அது எல்லாமே அப்படியே சாமிக்கு அரேஞ்ச் பண்ணிவிட்டு சக்கரை பொங்கல், சுண்டல் அது ரெண்டுமே ஒரு குட்டி பவுலில் எடுத்து வச்சுட்டு அது கூடவே வந்து கொழுக்கட்டை, அப்புறம் பொரி, உடச்ச கடலை, அந்த எள்ளு அது எல்லாமே கொட்டி அதுவும் தனியாக ரெடி பண்ணி வச்சுட்டு சாமிக்கு அப்படியே பூஜை எல்லாம் பண்ணி நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சுட்டேன். எங்கள் வீட்டோட விநாயகர் சதுர்த்தி இப்படி தான் போச்சு. உங்கள் வீட்டோட விநாயகர் சதுர்த்திலாம் எப்படி போச்சுன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.